சில வாழ்க்கையில இடுக்கமான வழியா இருக்கலாம், சில வாழ்க்கையில நெருக்கமான பாதைகளா இருக்கலாம். அதான் சொல்றேன், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவுமா விசாலமா இருக்கிறபடினாலே அதை தெரிந்து கொண்டு உலகத்தின் ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனா பிதாவாகிய தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் வெளிப்படுத்துறதுனால சில வரைமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் கொடுத்திருக்கிறாரு. அதன்படி வாழ்வதற்கு, ஏன்னா வசனத்தின்படி வாழ அர்ப்பணிப்பதற்கு சில கஷ்டங்கள் இருக்குது, நஷ்டங்கள் இருக்குது, சில போராட்டங்கள் இருக்குது. ஆனா நீங்க அதுக்கு கீழ்ப்படிஞ்சாதான் அவர் மேல் அன்பா இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அவர் மேல் அன்பா இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அவர்களின் வசனத்தின்படியாய் நடக்கிறார்கள் என்று அர்த்தம். அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில பிதாவாகிய தேவன் ஏன் நமக்கு தெரிந்து கொண்டார் அப்படின்னா, உங்களும் மேலும் என் மேலும் சில திட்டங்களை வைத்திருக்கிறார். அந்த திட்டங்களுக்கு நேராக நாம் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னா அவருடைய விருப்பத்தின்படியாக வசனத்தை கை கொள்ள வேண்டும். வசனத்தின்படி வேற எதுவுமே பண்ண முடியாது. உங்க இஷ்டத்தின்படியாக வாழ்கிற வாழ்க்கை அல்ல, உங்க விருப்பத்தின்படியாக நடக்கிற நடக்கை அல்ல. வசனம் என்ன சொல்லுகிறதோ, வார்த்தை என்ன சொல்கிறதோ, அந்த வார்த்தையின்படியான வாழ்க்கை தான் அது நம்மை வரும் ஆபத்துக்கு விலக்கி பாதுகாக்கும்.